வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண உள்ளது எங்கள் தெருவீதியில் தெருக்கூத்தாளிகள் வந்து கூத்து நடத்துனாங்க. இது எங்கள் வீதியில் உள்ள எல்லா மக்களுக்குமே மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதுங்க. அவங்க சிறியவர்களில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே அழகாகவும் அற்புதமாகவும் நடனமாடி எல்லாருடைய மனதையும் ஈர்த்தாங்கங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்கன்றதை நீங்களே பாருங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் ஒரு குட்டி குழந்தை மிகவும் அற்புதமாக நடனம் ஆடியிருப்பாங்க. இதை கண்டு என்னோட பெரிய பொண்ணான லக்ஷிதா அவங்க சிறுசேமிப்பு வச்சிருந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கு நன்கொடையாக கொடுத்தது எங்களுடைய எல்லாருடைய மனதையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதுங்க.
காதலே தேடி வா.
அழகு கலைகளின் சுரங்கம், பருவச்சிலைகளின் அரங்கம், காலமே ஓடி வா, காதலே தேடி வா.
காலமே ஓடி வா,
காதலே தேடி வா.
கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனிலிருந்து வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு தோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணா வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல தூக்கி பொட்டு போல வச்சா, மல சுத்து பட்டு ஒரு பார்க்க கண்ணு பட்டு வந்த மல தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்டம் வள. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒன்னு வாதட்டு வலிக்க கொஞ்சனமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒன்னு வாதட்டு வலிக்க கொஞ்சனமே.
வந்ததும் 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 மனசு சித்திரமே சித்திரமே நான் நித்திர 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 சித்திரமே சித்திரமே. கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலமா முட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா தரப்பா வச்சா வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் கொட்ட வச்சவளே கொஞ்சம் நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஹலோ, லட்சிதா அவர்கள் 120 ரூபாய் நன்கொடை உதவி செஞ்சு ஆதரித்தார். ஜோரா கைத்தட்டு, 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 கைத்தட்டு. லட்சிதா அவர்கள் ரூபாய் 120 நன்கொடை உதவி செஞ்சு ஆதரித்திருக்கார்கள். நன்கொடை செஞ்சு அவர் தைன்விதா அவர்கள் ரூபாய் 101 ரூபாய் நன்கொடை உதவி செஞ்சு ஆதரித்திருக்கார்கள். ஜோரா கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு. தைன்விதா அவர்கள் ரூபாய் 101 ரூபாய் நன்கொடை உதவி செஞ்சு ஆதரித்திருக்கார்கள். நன்கொடை.
ஒரு கர்ப்பிணிய காதலிச்சேன், கன்னி பொண்ண கை பிடிச்சேன். அவ கண்ணசச்சா நான் விழுந்தேன், கையணைச்சா நான் எழுந்தேன்.
நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்பத்தான் என் மனம் தேறிடுச்சு. நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு.
எல்லாருடைய நடனத்தையும் விட இந்த குழந்தையினுடைய நடனம் எல்லாருடைய மனதையும் ஈர்த்ததுங்க. அவ்வளோ அற்புதமாக இந்த குழந்தை அவ்வளோ அழகாக ஆடினாங்க. இந்த குழந்தையின் நடனம் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.